அனைவருக்கும் விஜயலட்சுமி கிருஷ்ணமூர்த்தியின் பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவில் குரு பூர்ணிமாவினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாம பார்க்க இருக்கோம். அதாவது தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நமக்கு ஞானத்தை வழங்கக்கூடிய குருவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பூர்ணிமா, அதாவது ஒரு பௌர்ணமி தினமாக இந்த குரு பூர்ணிமாவை நாம கொண்டாடுறோம். அதாவது வேதத்தையும் பதினெட்டு புராணங்களையும் அதை வந்து தொகுத்து வழங்கிய வியாச மகரிஷி அவர் வந்து பிறந்த தினத்தை இந்த குரு பூர்ணிமாக வியாச பௌர்ணமி அப்படின்னு இந்த பௌர்ணமி தினத்துல அவர் பிறந்ததுனால வியாச பௌர்ணமி என்றும் இதை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. புத்தர்னுடைய இதுல வந்து புத்த பூர்ணிமா அப்படின்னும் இதை வந்து கொண்டாடுவாங்க. இது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த நாள் அதாவது அஷாட மாதத்துல தான் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வரும். அதாவது அஷாட மாதம் அப்படிங்கிறது ஒரு ஜூன் ஒரு பன்னெண்டு தேதிக்கு மேல ஜூலை பத்து தேதி வரைக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாதங்கள். தமிழ் மாதத்துல அதாவது நான்காவது மாதம் துவங்க ஆரம்பிக்கிற டைம் ஜூன் டு ஜூலை, இதுல தான் வந்து இந்த வியாச பௌர்ணமி அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. அஷாடம் அப்படின்னா அஷாட மாதம்னா நான்காவது மாதம்னு சொல்லுவோம். அப்போ உத்தராயண காலத்தினுடைய கடைசி மாதமும் தட்சிணாயன காலம் துவங்க உள்ள தருணத்துல அந்த ஆடி மாசம் பிறக்க போற அந்த டைம்ல வரக்கூடிய பௌர்ணமியை தான் நம்ம குரு பூர்ணிமா அப்படின்னு நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த நாள்ல நமக்கு ஞானத்தை இந்த இந்த பிறவியில நமக்கு வழங்கிய அனைத்து அருளாளர்களையும் நம்மளுடைய ஆன்ம பயணம் ஆன்ம முன்னேற்றத்திற்கு அதுக்கான வழிகளை வகுத்து தந்த அருளாளர்களையும் எல்லா வகையான சித்தர்களையும் ஞானிகளையும் நம்மளுடைய வாழ்வுல நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல ஒரு முன்னேறக்கூடிய ஒரு முக்கியமான தருணத்துல உபதேசித்த அத்தனை குருமார்களையும் நாம இந்த குரு பூர்ணிமா அன்று நாம வழிபடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏன்னா ஆத்மான்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் குருவினோட நட்சத்திரத்துல இந்த பௌர்ணமியில இருப்பார். அதே மாதிரி மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் குருவினோட வீட்டுல தனூர் வீட்டுல சஞ்சரிக்கிற காலத்துலதான் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வரும். அப்போ குருவினுடைய பூரண அருளை பெற்றுத்தர வல்லதாக இருக்கும் இல்லையா?
எல்லாவற்றிற்கும் ஆதி குருவாக இருக்கக்கூடிய சிவபெருமானனுடைய அருளை ஏனைய அருளாளர்கள் பெற்றிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அருணகிரியாருக்கும் முருகப்பெருமான் குருவாக வந்துதான் உபதேசம் செஞ்சாரு அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். எல்லாவற்றிற்குமே இறைவனே வந்து குரு வடிவில் வந்துதான் வந்து உபதேசிக்கவே செய்கிறாரு, ஆட்கொள்ளவே செய்கிறாரு இல்லையா? அப்போ குருவினுடைய தன்மை அப்படிங்கிறது மிக முக்கியமானது. குருனா என்ன? நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு தீப ஜோதியை, அந்த ஞானம்ங்கிற அறிவை கொஞ்சம் அதை பிரகாசிக்க செய்யறவர் யாரோ அவர் தான் குரு அப்படின்னு சொல்றோம். நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நமக்கு கத்துக் கொடுக்கக்கூடியவர்களை எல்லாவரையும் ஆசிரியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குரு அப்படின்னா நம்ம ஞானம் பெறுவதற்கு என்ன வழிவகுக்கிறாங்களோ அந்த ஞான நெறியை, நன்னெறியை, அந்த ஒழுக்க நெறியை யார் கற்பிக்கிறாங்களோ அவங்கள தான் நாம குரு அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டுங்களா? அப்போ அந்த மாதிரி குருவை இந்த குரு பூர்ணிமா நாள்ல நாம மனதார வழிபடணும். அப்படி வழிபடும் போது நமக்கு குருவினுடைய பரிபூரண அருள் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால குருவிற்கு சிறப்பு செய்யக்கூடிய பூர்ணிமாவாக, பௌர்ணமி தினமாக இந்த பௌர்ணமி தினத்தை கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலையிலேயே ஆஹ் பன்னெண்டு மாச பௌர்ணமியில இந்த வியாச பௌர்ணமி அன்னைக்கு நாம கிரிவலம் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சூக்ஷ்மமாக எல்லா ஞானிகள் எல்லா சித்தர்களும் இந்த வியாச பௌர்ணமிக்கு மாத்திரம் கிரிவலத்துல அவங்க சூக்ஷ்ம தேகமாக சுற்றி வருவதாக ஒரு கோட்பாடு உண்டு. ஆஹ் நமக்கு லக்கு இருந்ததுன்னா அந்த குருவினுடைய திருக்காட்சியும் நம்மளால பெற முடியும். ஆஹ் அந்த மாதிரி இன்றும் ஒரு நம்பிக்கை நிலவி வருகிறது. நிறைய பேரினுடைய அந்த அனுபவமும் இருக்கிறது. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த குரு பூர்ணிமாவை நாம குரு ஹோரையிலேயே, அது கரெக்டா வியாழக்கிழமையே வருது, குருவிற்கு உகந்த நாளிலேயே இந்த ஆண்டு அப்படிங்கிறது வருது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கர்மாவை, நம்மளுடைய கர்மாவினுடைய வழியை எப்படி ஆஹ் நன்னெறியில கழித்து நாம மீண்டும் கர்மா இல்லாம நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு நமக்கு வழிகாட்டுபவரே குரு தான் இல்லையா? அப்போ கரெக்டா இந்த குரு வீட்டுல கோச்சாரத்திலையும் இப்போ சனி பகவான் கர்மாவை சொல்லக்கூடிய சனி பகவான் சஞ்சரிக்கின்ற வேளையில் இந்த குரு பூர்ணிமா வந்து இந்த முறை நமக்கு நிகழ இருக்கிறதுனால இந்த ஆண்டு இன்னும் ஒரு அடிஷ்னல் ஒரு ஸ்பெஷலா நம்மள குரு ஹோரை என்று சொல்லக்கூடிய காலையில ஆறு டு ஏழு, அதே மாதிரி மதியம் ஒன்னு டு ரெண்டு, அதுக்கப்புறம் இரவு நேரம் எட்டு டு ஒன்பது. இந்த குரு ஹோரையில நமக்கு தெரிஞ்ச குரு நாமத்தை, ஆஹ் குரு சோஸ்திரம், அது மாதிரி ஏதான நம்ம சொல்லி நமக்கு யார் மனதா மனதளவில் குருவாக நாம நினைக்கிறோமோ அவங்கள மனதார பூஜித்து அவங்களுடைய அவங்க நமக்கு உபதேச வார்த்தைகளை நினைத்து அவங்களுடைய நாமத்தை சொல்லி அவங்களுடைய பூரண அருளை நாம பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இப்படித்தான் இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம வழிபடணும். நம்ம இறைவன் ஆலயத்திற்கும் நம்ம செல்லலாம். இறைவன் ஆலயத்திற்கும் நாம சென்று நம்மளால இயன்ற மலர்களை கொடுத்து, ஏன்னா எல்லாவற்றிற்கும் இறைவனே வந்து குருவாகத்தான் இருக்கிறார் அப்படிங்கும்போது இறைவனும் குருவினுடைய அம்சம்தான். அப்ப குருவருள் இல்லை அப்படின்னா திருவருள் இல்லை. சோ குருவ திருவருள் நமக்கு கிடைக்கணும்னா குருவருள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. குரு ஜாதகத்துல யாருக்கான பாதிப்பாக இருந்தாலும் அவங்களும் இந்த குருவினுடைய நான் குரு பூர்ணிமாவை வழிபடும் போது குருவினுடைய பூரண அனுகிரகம் கிடைக்கும் என்று சொல்லி நாளைய தினம் குருவிற்கு நீங்க வந்து ஆராதனை பண்ணி இந்த பௌர்ணமி தினத்தை சிறப்பாக வழிபட்டு குருவருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது விஜயலட்சுமி கிருஷ்ணமூர்த்தி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.